செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பினே. உலகெங்கும் இருக்கின்ற astro divine நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2026வது வருடம் எப்படி இருப்பது என்பது பார்ப்போம். வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2026 புதன்கிழமை, துவாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம், அமிர்த யோகத்திலே இந்த வருடம் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். இந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த வருடத்தினுடைய தேவதை முருகப்பெருமான். துவாதசி திதி, துவாதசி திதிக்கு தேவதை விஷ்ணு, அதாவது பெருமாள். ஆகவே இந்த வருடம் பெருமாளும் முருகப்பெருமானும் ஆட்சி செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் இந்த வழியாக இருக்கிறது. மீண்டும் இந்த வருடத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை மீண்டும் தனியாக விரிவாக பார்ப்போம். விசாகம் 4வது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களே பிறந்த விருச்சிகராசி என்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சனிபகவான் இருக்கிறார். இந்த வருட ஆரம்பத்திலே உங்களுக்கு அஷ்டம் குரு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வயிறு உபாதைகள், அஜீரண கோளாறுகள் அல்லது வயிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஆகாரத்தை சாப்பிடும்போது உங்கள் உடலுக்கு அது சரியானதானா என்று தெரிந்து கொண்டு சாப்பிடுவது மிகவும் சிறப்பானது. இந்த வருட ஆரம்பத்திலே பண முடக்கங்கள் ஏற்படும். மற்றவர்களுடன் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் அதிகமான கடன் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. அது முக்கியமாக மே மாதத்திற்குள் நீங்கள் கடன் வாங்கினால் அடைப்பதில் மிகுந்த சிரமம் ஏற்படும். மே மாதத்திற்குள் நீங்கள் கடன் கொடுத்தால் அது வருவதிலும் மிகுந்த காலதாமதமாகும். ஆகவே பண விஷயத்தில் மே மாதம் வரை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடும் முயற்சியின் பேரிலே திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து தொழிலை இடமாற்றம் செய்ய விரும்புபவர்கள் இந்த வருட கடைசியிலே மாற்றம் செய்து கொள்ளலாம். இந்த வருட ஆரம்பத்திலே நீங்கள் வேலையை விட்டால் சில மாதங்கள் வேலை இல்லாமல் போய்விடும். ஆகிய வேலையை விடக்கூடாது. இந்த வருட கடைசியிலே நவம்பர் டிசம்பர் மாதங்களே நீங்கள் தொழிலை இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக சம்பள உயர்வும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் சிறிது தாமதமாகும். அதாவது மருத்துவ உதவி செய்ய விரும்புபவர்கள், மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பெற விரும்புபவர்கள் மருத்துவ உதவியை ஜூன் மாதத்திற்கு பிறகு பெறுவதே மிகவும் சிறப்பானது. அதுக்கு முன்பாக மே மாதம் வரை நீங்கள் எவ்வளவு செலவு செய்து நீங்கள் மருத்துவ உதவிகள் செய்தாலும் அத்தனை வீணாகிவிடும். ஆகவே மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் பெற விரும்புபவர்கள் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்தில் குரு பார்வை வந்த பிறகு நீங்கள் மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பொருளாகவோ பணமாகவோ கடன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாமா என்ற யோசனை இருக்கும். ஆனால் இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டாம். இருக்கின்ற இடத்திலேயே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். மே மாதத்திற்குள் நீங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது. மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தைகள் இந்த வருடம் படிப்பு விஷயமாக தொழில் விஷயமாக உங்களை விட்டு பிரிந்து இருப்பார்கள். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசவே வேண்டாம். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசினால் சண்டை சச்சரவு தான் மிகும் என்று இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை கிடைக்கும். இடமாற்றங்களை விரும்புபவர்கள் இந்த வருட கடைசியில் நவம்பர் டிசம்பர் மாதங்களை இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாம். மாணவர்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். எதிர்பார்த்ததை விட சிறிது குறைந்த மதிப்பெண்கள் பெற்றாலும் மீண்டும் மீண்டும் கடுமையாக முயற்சிகள் செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். விவசாயிகளுக்கு எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலே நீங்கள் விவசாயம் செய்தால் நல்ல மகசூல் பெற முடியும். நீங்களாக பயிரிட்டால் பெரிய லாபம் ஏற்படுத்தாது. மேலும் உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் போர் போடும்போது மிகவும் சரியாக பாயிண்டை, அதாவது போர் போட வேண்டிய பாயிண்டை மிகவும் சரியாக துல்லியமாக கணித்து போர் போவது மிகவும் சிறப்பானது. அரசியல்வாதிகளுக்கு அணிமாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டாம். அணிமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் இருக்கின்ற அணியிலே இருப்பதை மிகவும் சிறப்பானது. தேவையற்ற கெட்ட பெயர் அவச்சொல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அரசியல்வாதிகள் மிகவும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது நோய் வந்தாலும் சரி, அதாவது விருச்சிக ராசியில் பிறந்த அரசியல்வாதி நோய் வந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய எதிரிகள் இருக்கின்ற அந்த ஆஸ்பத்திரிக்கு செல்வதை விட உங்கள் நண்பர்கள் இருக்கின்ற ஆஸ்பத்திரிக்கு சென்று சிகிச்சை பெறுவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் வயதானவர்கள் பிரயாணங்கள் செய்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். அவசியமாக தேவஸ்தானங்களுக்கு பிரயாணம் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைகள் இருந்தால் ஜூன் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் பிரயாணங்கள் செய்யலாம். ஜூனுக்கும் அக்டோபருக்கும் இடைப்பட்ட காலத்திலே செய்யக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். அதுக்கு முன்பும் பின்பும் செய்யக்கூடிய பிரயாணங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் விருச்சிக ராசியிலே பிறந்து விசாகத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக திருச்செந்தூர் முருகனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. பொதுவாக விசாகம் 4வது பாதம் என்றும் போது திருமணமாகாத பெண்களுக்கு சிறு பிரச்சனை இருக்கிறது. அதாவது இளைய தமையனாருக்கு ஆகாது என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களுக்கு கூட உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை இருந்தால் அந்த தோஷம் ஏற்படுத்தாது. ஆக இந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடுவது என்பது ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து அனுஷத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அருகில் இருக்கின்ற மகாலட்சுமி, அதாவது லட்சுமி இருக்கின்ற தாயார் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. கேட்டிலே பிறந்தவர்கள் ஒரு முறை பூவராக பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. கேட்டிலே பிறந்தவர்கள் பூமி லாபம் பெறுவதற்காக ஸ்ரீமுஷ்ணம் சென்று பூவராக பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. கேட்டிலே பிறந்தவர்கள் திருமணம் நன்றாக நடக்கும் வேண்டும் என்பதற்காக திருவடந்தை, சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவடந்தை கோயிலுக்கு சென்று விட்டு வர வேண்டும். தொழில்துறையில் நல்ல வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் வயதானவர்கள் பிரயாணங்கள் செய்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். அவசியமாக தேவஸ்தானங்களுக்கு பிரயாணம் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைகள் இருந்தால் ஜூன் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் பிரயாணங்கள் செய்யலாம். ஜூனுக்கும் அக்டோபருக்கும் இடைப்பட்ட காலத்திலே செய்யக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். அதற்கு முன்பும் பின்பும் செய்யக்கூடிய பிரயாணங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் விருச்சிக ராசியிலே பிறந்து விசாகத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக திருச்செந்தூர் முருகனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று அங்கே பூவராக பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குருபகவானுக்கு நெய்தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த வருடம் முழுமைக்கும் விருச்சிக ராசி நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.